என்ற சொல்லை கேட்டேன், வெலவெலத்து ஒதுங்கி நின்றேன். மதியங்கே மயங்கக் கண்டேன், மனமதிலே கவலை கொண்டேன். வாழ்க்கையிலே ஓடமதை தேடிச் சென்றேன். ஓடமது ஒதுங்கி நிற்க அதனை இயக்குவதற்கு துணையைக் கண்டேன். துணையங்கே சேர்ந்த பின்னே பயணத்தை துவக்க கண்டேன். பயணத்தில் எத்தனை ஏடு பள்ளம் இருந்தது என்று கடந்து வந்த போதுணர்ந்தேன். வாழ்க்கையே இப்படித்தான், வாழ்வதும் மேடு பள்ளம். வாழ்க்கையிலே இன்பம் துன்பம் எல்லாமே சேர்ந்திருக்கும். சிந்தித்து சிந்தித்து செயல்படுங்கள். அங்கே நல்லவித வழிதன்னை தேடி நில்லுங்கள். வாழ்ந்திட வாழ்ந்திட இன்பம் தருமே. வாழ்க்கையை நாமும் சிறப்பாய் நடத்திட நல்லாசிதனை பெற்றிடுவோமே. ஓம்.